டேவிட்ண்ணா, நீங்கள் எப்படி ரட்சிக்கப்பட்டீங்க? ஆமாங்க, ஒவ்வொரு கிறிஸ்தவர்களையும் எப்படி ரட்சிக்கப்பட்டீர்கள்? கிறிஸ்தவனாக பிறப்பது இயல்பு, ரட்சிக்கப்படுறது கர்த்தருடைய கிருபை. ஆமாங்க, என்னை பற்றி, என்னுடைய ரட்சிப்பை பற்றி நான் சொல்லணும்னா, நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தில் தான் பேசிக்கலாக பிறந்தோம். அப்போது சில வீடுகளில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது, நீங்கள் பரம்பரை கிறிஸ்டினா எப்போ மாறினீங்க அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் பரம்பரை கிறிஸ்டினா எப்போ மாறினீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்போ நான் சொல்லுவேன், எனக்குள்ளே ஒரு ரட்சிப்பு வந்துச்சு, அதனால் நான் கிறிஸ்தவனாக மாறினேன். பட் எங்கள் ஃபேமிலியாக பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் இருக்கிறது 4வது தலைமுறை. அப்போ நீங்கள் பரம்பரை கிறிஸ்டின் கிடையாதா? அடுத்த கேள்வி வரும். பரம்பரை கிறிஸ்டின் யாருமே கிடையாதுங்க. ஜென்ரேஷன்கள் வித்தியாசம் இருக்கும். என்னங்க சொல்கிறீங்க, ஃபாரின்ல இருந்தா? ஃபாரினில் உலகம் முழுவதும் பைபிள் படித்தாலே யாருமே வந்து பரம்பரை கிறிஸ்டின் கிடையாது. ஸோ ஜென்ரேஷன் வித்தியாசம் இருக்கும், ஒரு மாற்றங்கள். இன்றைக்கி கிறிஸ்தவ மாறவன் புது கிறிஸ்தவன், அது 2 தலைமுறை மாறினா நாங்கள் 2 தலைமுறை கிறிஸ்தவங்க. 5 தலைமுறை மாறுமே தவிர எப்பவும் கிறிஸ்தவங்களாக மாறலாம், எப்பவும் கிறிஸ்தவ விட்டு வெளியிலையும் ஜீவிக்கலாம். ஆமாங்க, எங்கள் தாத்தா காலத்தில் நாங்கள் ரட்சிக்கப்பட்டாலும் எங்கள் அப்பா காலத்தில் நாங்கள் வாழும்போது ஒரு உலக கிறிஸ்தவங்களாக இருந்தோம். கிறிஸ்மஸ் வந்தால் ட்ரெஸ் எடுப்போம், மெழுகுவர்த்தி கொளுத்துவோம், சர்ச்சுக்கு போவோம், அன்னைக்கு இட்லி பலகாரம் சுடுவோம். வசதி வாய்ப்புகள் இருந்தால். வசதி வாய்ப்புகள் இல்லாதவங்க கஷ்டத்தில் இருப்பாங்க. இன்னும் வசதி வாய்ப்பு இருக்கவங்க பட்டாசுலாம் வாங்கி வெடிப்பாங்க, அது ஒரு திருவிழாவை கொண்டாடுவாங்க, சிலவங்க தண்ணி அடிப்பாங்க. இப்படிப்பட்ட ஒரு கிறிஸ்தவனாக தான் நான் சென்னைக்கு வந்தேன். அப்போ எனக்கு கிறிஸ்தவனா என்ன, பைபிள்னா என்ன அப்படிங்கிறது தெரியாது. சர்ச்சுக்கு போயிருக்கேன், பைபிளை படிச்சிருக்கேன், பாட்டு பாடியிருக்கேன், ஃபுல்லாக படித்தது தெரியாது, படிப்பும் கம்மி. இப்படி இருந்துக்கிட்டு இருந்தேன்னா உலக மார்க்கமாகவே எல்லா மதத்துக்காரங்களுடைய பழகினேன். இப்போ நான் வந்து ஒரு பேங்க் ஸ்டாஃபுடைய பையனாவோ இல்லை ஒரு எம்ப்ளாயியுடைய பையனாவோ கிறிஸ்தவ பிள்ளையாக இருந்தால் எனக்கு பைபிள் தெரியும், சத்தியம் தெரியும், அது மட்டுமே தெரியும். பிற மதத்தை பற்றி தெரியாதனால என் மதம் உயர்ந்ததுன்றும் இவங்ககிட்ட இப்படி பழகணும், இவங்ககிட்ட இப்படி வச்சுருக்கணும்னு சொல்லி ஒரு வகையேற்புக்குள்ளே வளரலாம். ஏன்னா அப்படிப்பட்ட நான் சில குடும்பங்களையும் பார்க்க தான் செய்கிறேன். அந்த பிள்ளைங்களோட அம்மா அப்பா கொஞ்சம் படித்தவங்களாக இருந்து நல்ல ஒரு உத்தியோகத்தில் இருந்தாங்கன்னா அவங்க அவங்கள தவிர மிக்கவங்கள்ட்ட வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டெனன்ஸ் பண்ணி தான் இருப்பாங்க. சத்திய வசனங்களை தெரியும். ஸோ எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு அது தெரிய வாய்ப்பில்லை. இப்படி இருக்கும்போது நான் எல்லா மதத்தையும் கலந்துட்டு திடீர்னு கடை வச்சுருந்தேன். அப்போ ஒரு நாள் ஒரு இஸ்லாமியர் என் கடைக்கு வந்தார். டேவிட்னா, உங்கள் கடையில் எல்லா சாமி போட்டாவும் இருக்குது, பைபிள் இல்லையே, என்கிட்ட ஒரு பைபிள் இருக்குது, வாங்கிக்கிட்டீங்களான்னாரு.
பேர் டேவிட்டு, எல்லா சாமி ஃபோட்டோவும் இருக்குது, பைபிள் இல்லையே அப்படின்னு சொல்லி, எவ்வளவு எப்படி உங்களுக்கு பைபிள் வந்துச்சு, நீங்கள் ஒரு இஸ்லாமியர்னு கேட்டேன். இப்போ அவர் சொன்னார், நான் ஒரு கிறிஸ்தவ கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். அந்த கிறிஸ்தவ கம்பெனி கிறிஸ்மஸுக்கு ஸ்வீட்டு காசு ஒவ்வொரு பைபிள் எல்லாத்துக்கும் கொடுத்துருவாங்க. இப்போ நான் இஸ்லாமியர், எனக்கு பைபிள் தேவையில்லை, அதனால் உங்களுக்கு கொடுக்குறேன், வாங்கிடுறீங்களான்னு கேட்டாங்க. எவ்வளோன்னு கேட்டேன். 30 ரூபா சொன்னாங்க. நான் 30 ரூபாய்க்கு கிறிஸ்டினுங்க. அந்த பைபிளை வாங்கி நான் திறந்து பார்த்தா கிறிஸ்தவனாய் வாழ்ந்தா என்னென்ன ஆசீர்வாதம், கிறிஸ்தவனாக வாழாம பிறந்து அதுக்கு விரோதமாக வாழ்ந்தால் என்னென்ன சாபங்கள்ங்கிறது அப்படியே படித்த உடனே கை காலில் ஒரு நடுக்கம் உருவாயிற்று. நாம் எப்படிப்பட்டவங்களாக இருக்கிறோன்ட்டு. அன்னைக்கு முதல் படிப்படியாக படிப்படியாக இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்துவுக்குள்ளே நான் போராடி போராடி வாழ்ந்துக்கிட்டே இருக்கிறேன். ஒவ்வொரு போராட்டங்களையும் பார்க்கும்போது இயேசுவின் நாமத்தினாலே ஒரு மதில்களை தாண்டி, என் தேவனுடைய நாமத்தினாலே ஒரு மதிலை தாண்டி ஒரு சேனைக்குள் பாய்வேன். ஆமாங்க, எத்தனையோ பிரச்சனைகள், எத்தனையோ பாடுகள், அத்தனையும் சொல்லப்போனால் சாட்சிக்கு இடமே கிடையாது. அப்படியே தாண்டி இன்னைக்கு கிறிஸ்துவுக்குள்ளே ஒரு பிடிவாதமாக வந்துக்கிட்டு இருக்கேன். நான் அந்த 30 ரூபா கிறிஸ்டின். இப்போ அடுத்தாப்புல போகிறேங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சிறப்பு சாட்சிகளை கேட்பேன். அதில் குடிகாரங்களாக இருந்து பெந்தேகோஸ்துக்கோ இல்லை வேறு சர்ச்சுக்கோ தான் போனவங்க அதிக பேரை பார்த்துருப்பேன். ஒரு மாற்று மதத்தில் இருந்து ஆர்சி சர்ச்சுக்கு போகிற ஒரு புது கிறிஸ்தவங்களை பார்த்தாங்க. அவங்க சாட்சி சொன்னாங்க, சார் நான் இந்த ஊரில் பிறந்தேன், என் படிப்பு கம்மி தான், நான் கெட்ட பழக்கம் அத்தனையும் வச்சுருந்தேன், அடி தட்டி போடுவேன், எல்லாம் பண்ணுவேன், தண்ணி அடிச்சிட்டேன்னா எனக்குள்ள மத வெறி ஜாதி வெறி நான் தாங்கிறது எல்லாம் வந்துடும், என் முன்னாடி சைக்கிளில் வந்தால் கூட இறக்கி போடான்னு சொல்லி அடிப்பேன், அந்த அளவுக்கு நான் ஒரு அக்யூஸ்டாக இருந்தேன் சார். இப்போ நான் இருக்கிற வீடு கிட்டத்தட்ட ஒரு அபவுட் லேக்ஸ் அமௌண்ட்டு வீடு. இந்த வீடு ஃப்ளாட்டை நான் வாங்கியிருக்கேன். கீழே என்னுடைய பெரிய கார் நிற்குது. இதெல்லாம் 15 வருஷத்துக்குள்ளே. 15 வருஷத்துக்கு முன்னாடி நான் இருந்த வாழ்க்கை வந்து ரொம்ப மோசமான ஒரு வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு இருந்தேன். என் ஒய்ஃபு இன்னொருத்தங்களை இருந்தால் என்னை கொலையே பண்ணியிருப்பாங்க. என்னுடைய 2 பிள்ளைங்களும் பெற்று வாழ்ந்தாங்க. 2 பிள்ளைகளுக்கும் கல்யாணம் பண்ணி பேரம்பேத்திகளோடு இருக்கிறேன். அப்போ நான் குடிச்சிட்டு பொறுப்பற்றவனாக இருக்கும்போது மாற்று மதத்தாக இருந்தாலும் மாதா கோயிலில் போயிட்டு என் ஒய்ஃப் அழுது அழுது ஜெபம் பண்ணிட்டு வருவாங்க. அவங்களுக்கு அழ தெரியும். அப்படி நான் ஒரு வாட்டி குடித்து சூசைட் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலையில் போய் என்னையே நான் வெட்டிக்கிட்டேன். கூட 2 இன்ச்சு போயிருந்தால் என் கையே போயிருக்கும். அந்த அளவுக்கு என்னை கொண்டு ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது எங்கள் அம்மா மாதா, என் ஒய்ஃபு மாதா கிட்ட அழுதுகிட்டு வரும்போது என் பக்கத்தில் இருந்தவங்களாம் குடி போதையிலிருந்தால் இறந்தே போயிட்டான். அப்போ எனக்குள்ள இயேசு கிறிஸ்து ஜெபிச்சுட்டு வரும்போது எனக்குள்ளேருந்து ஒரு ஆவி வெளியே கிளம்பி போனதை கருப்பாக நான் உணர்ந்தேன். அதுக்கப்புறம் ஏசப்பா என் பக்கத்தில் போனதாக நடந்தது. இதுதான் சார் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கவுன்சிலிங் போனேன், எல்லாம் பண்ணேன். இப்போ நான் தண்ணியே அடிக்கிறதில்ல சார். 15 வருஷம் ஆச்சு. இப்போ வாழ்க்கையில் 2 பிள்ளைகளை கல்யாணம் பண்ணியிருக்கேன் 15 வருஷத்தில். இந்த வீட்டுக்கு கீழே பழைய வீடாக இருக்கும். நான் குடிச்சிட்டு ரோட்டில் கலட்டா பண்ணி வெளியில் பெரிய இந்த சிமெண்ட் திண்ணை இருக்கும். இந்த திண்ணையில் வந்து படுத்து கிடக்கும்போது தண்ணியை ஊற்றி விடுவாங்க. அதிலலாம் எந்திரிச்சு போக ஞாபகம் இருக்குது. 15 வருஷத்துக்கு பிறகு இதே இடத்துல இந்த ஃப்ளாட்டில் நான் வீடு வாங்கியிருக்கேன் சார். பெரிய காரு நிற்குது. 2 பிள்ளைகளை கல்யாணம் பண்ணியிருக்கேன். சமுதாயத்தில் முன்னேறி இருக்கேன். எனக்கு பைபிளை பற்றி தெளிவாக தெரிகிறது கிடையாது. ஆனால் ஒரே நம்பிக்கை மாதா மேலே இருக்குது. நாங்களும் எங்கள் குடும்பமும் மாதா சர்ச்சுக்கு போகிறோம். கிறிஸ்தவ மதத்தை நாங்கள் கொண்டாடுறோம். கிறிஸ்துவுக்குள்ளே நாங்கள் வாழ்கிறோம். ஆமாங்க, எப்படி எப்படியோ ரட்சிக்கப்படுறோம். நாம் பிறக்கிறதுனால கிறிஸ்தவங்களாக கிடையாது, பேசுகிறதுனால கிறிஸ்தவங்களாக கிடையாது. இயேசு நம்மளை தெரிந்து கொண்டு அவர் நம்மளை கை தூக்கி எடுக்கும்போது ஆடுகளை மேய்த்தவன் அரசனாகுவான், கழுதைகளை மேய்த்தவன் அரசனாவான். ஆனாலும் அவருக்கு பயந்தவர்கள் மட்டுமே அவருக்கு பிரியமானவர்களாய் மாறுவார்கள். அவருக்கு பயந்து நடக்கிறவர்கள் மட்டுமே அவருக்கு பிரியமானவர்களாய் மாறுவார்கள். கிறிஸ்தவம் கிறிஸ்துமஸ் கொண்டாடுகிறோம். எப்படி விதவிதமாய் கொண்டாடலாம். ஆனால் நம்ம கிறிஸ்தவங்களுடைய வாழ்க்கையை வாழ்கிறோமான்னு கேட்டால் குறுகலான பாதை வழியாய் போகும், இடுக்கமான வாசல் வழியே நடந்து நாம் எல்லாரும் செல்வோம். ஆமாம், கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்கிறது அவ்வளோ கடினமாக இருந்தாலும் அது மேன்மையாக இருக்கும். கிறிஸ்தவனாக வாழும்போது சண்டை இல்லை, சமாதானம் இருக்கும். கிறிஸ்தவனை வாழும்போது போதை இல்லை, சமாதானமாக இருக்கும். கிறிஸ்தவனாக வாழும்போது குடும்பத்தில் சமாதானம் கிடைக்குது, அக்கம் பக்கத்தில் சமாதானம் கிடைக்குது. இழந்த வாழ்க்கையில மீட்டுக் கொள்கிறோம், புதிய வாழ்க்கையில் வாழுகிறோம். அதுதான் எப்படி ரட்சிக்கப்பட்டீர்கள். ஒவ்வொரு மனுஷனும் கிறிஸ்துவுக்குள்ள ரட்சிக்கப்படும் போது அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். ஆமாங்க, என் வாழ்க்கையில் இயேசு கிறிஸ்து என்னை தேடி வந்தபோது 30 ரூபாயை கொண்டு என்னை கிறிஸ்தவனாய் மாற்றினார். நான் கிறிஸ்துவுக்குள்ள இன்னும் வளர்கிறேன். அவர் வாழ்க்கையும் மாறி இருக்கு, உங்கள் வாழ்க்கையும்.